வாழ்வுக்கும் வழிமுறைக்கும் அவருடைய பாதுகாப்பிற்கும் பொறுப்பேற்க கூடிய இளைய தலைமுறையாக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஏற்பாட்டாளர்களுக்கும் ஜாக் அமைப்புக்கும் வெகு தொலைவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்லா ரபுல் ஆலமினுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றெண்டும் நிலவட்டமாக நீங்க என்ன செய்யணுங்கிற ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் உங்க நீங்க விரும்பக்கூடிய பாயிண்ட் மட்டும் வச்சு என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன் நாளைய முஸ்லிம் சமூகத்தினுடைய ஏறக்குறைய அறுபது லட்சம் தமிழக முஸ்லிம்களுக்கும் ஏறக்குறைய இருபது கோடி இந்திய முஸ்லிம்களுக்குமான பிரதிநிதிகளாக நீங்கள் இன்ஷா அல்லா உருவாகி வர இருக்கிறீர்கள் முஸ்லிம் சமூகம் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன் படைத்தவர்களாக உருவாகி வர வர இருக்கிறீர்கள் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் பொறுப்பேற்க கூடியவர்களாக இருக்கிறீர்கள் முஸ்லிம் சமூகத்தினுடைய எல்லா விஷயங்களுக்கும் நீங்களே முன்னால் நின்று அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கிறீர்கள் உங்களுடைய திறன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் மதரசாக்களில் ஓதி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளிலே ஓதி கொண்டிருக்க படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து நீங்க என்ன செய்யணும் உங்க முன்னால் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே போதும் நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன இப்போது சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள் நாளைய காலத்துல கூடுதலா இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது எல்லாமே டூ தௌசண்ட் கிட்ஸா இருக்கிறீங்க இந்த இருபது வருஷத்துல இருபத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துல நீங்க சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை காட்டிலும் நெருக்கடிகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கூடுதலாக இருக்கும் அப்ப நெருக்கடிகள் கூடுதலாக இருக்கக்கூடிய காலத்தை எப்படி எதிர்கொள்வது அந்த எதிர்கொள்வதற்கான திறன் எப்படி நீங்க உருவாக்கிறது உங்களை எப்படி நீங்க பண்றது உங்களுடைய ஆற்றல் எப்படி இருக்கணும் எப்படி இருந்தா அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும் கொஞ்சம் அமைதியா இருங்க கொஞ்சம் அமைதியா இருங்க கொஞ்சம் அமைதியாருங்க இப்ப நான் சொல்றது அப்படியே நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கங்க பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல்களுடைய பொறுப்பிலே ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் பதவி ஏற்க இருக்கிறார்கள் நீங்க எந்த ஊர்ல பள்ளிவாசல் ஏன் இப்ப புதிய அமென்மென்ட்ஸ் வந்திருக்குது புதிய சட்ட திருத்தம் வந்திருக்கிறது வக்பு போர்டுலயும் வக்பு கவுன்சில்லயும் முஸ்லிம் அல்லாதவர்களை பணியமர்த்தணும் அமர்த்தனும் அப்படிங்கற அமென்மென்ட் வந்திருக்குது அது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா பள்ளிவாசல்களுடைய பொறுப்பு ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு செல்லும் நீங்க அதை எதிர்கொள்ள போறீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல் வக்ஃபு போர்டுல இருக்குது வக்ஃபு போர்டினுடைய உறுப்பினரா ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் பதவி ஏற்கலாம் சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் இருக்குது பாருங்க அந்த வக்ஃபு கவுன்சில ஆர்எஸ்எஸ்சை சேர்ந்தவர்கள் பதவி ஏற்கலாம் அதுக்கான அமெண்ட்மெண்ட் தான் வந்திருக்குது ஆரம்ப நிலையிலே நிலையிலேயே எதிர்த்து இருக்கிறார்கள் ஆனா இனி வரக்கூடிய காலத்துல அது நடைமுறைக்கு வந்தாலும் வரலாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா இந்தியாவை வந்துட்டு இந்தியால இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூணே மூணு பேத்துக்கு தான் சொந்தம் ஒன்னு இந்தியன் மிலிட்ரி ஃபர்ஸ்ட் இரண்டாவது இந்தியன் ரயில்வே மூன்றாவது வக்ஃபு சொத்து அல்லாஹ்வுடைய பாதையில நமக்கு முன்னாலே வாழ்ந்த முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத மன்னவர்களும் வாரி கொடுத்த சொத்துக்கள் பள்ளிவாசல்களாக நிலங்களாக அநாத நிலையங்களாக கல்லூரிகளாக பள்ளிகளாக இப்படி பெருகப்பட்ட சொத்துக்கள் தான் இந்தியால பெருவாரியான சொத்துக்கள் இப்ப இந்த சொத்துக்கள்ல பிறர் ஆளு பிறர் கைக்கு போகுது அப்படின்னா நீங்க இதை எப்படி நீங்க சார்ட் அவுட் பண்ணுவீங்க அது எப்படி தடுத்து நிறுத்த முடியும் உங்க ஊர் பள்ளிவாசல் பறி போகுது உங்க ஊர் பள்ளிவாசலுக்கு சொந்தமான நிலம் பறி போகுது எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அது உங்கள் மீது பொறுப்பு இல்லை உங்கள் பொறுப்பில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்கள் எப்படி தடுத்து நிறுத்த முடியும் ஒரு டிகிரி முடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களால தடுத்து நிறுத்த முடியுமா எதை உங்களால சாதிக்க முடியும் உங்க வீட்டை பாதுகாக்க முடியுமா உங்க நிலத்தை பாதுகாக்க முடியுமா உங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியுமா உங்களுடைய சந்ததிகளை பாதுகாக்க முடியுமா உங்களுடைய தாய் தந்தை சமூகம் மனைவி மக்கள் இவர்களை யாரால பாதுகாக்க முடியும் எப்படி பாதுகாப்பீங்க நீங்க ஒரு டிகிரி முடிச்சு ரோடு ரோடா போயிட்டு வேலை தேடி பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தா போதும் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன் வெளிநாட்டுக்கு போறேன் எப்படி முடியும் உங்களால அவ எப்படி ஆற்றல் படித்துக் கொள்வது நீங்க தான் நாளைய சமூகத்தினுடைய தலைவர்கள் பொறுப்பாளர்கள் எப்படி ஆற்றல் படுத்தணுங்கிற அந்த பாயிண்ட உங்களுக்கு கவனப்படுத்த வேண்டிய வேலை எங்க வேலை ஏன் சமூக அக்கறை அதே போன்று இந்த அமைப்பினுடைய வேலை உங்கள் மீது சமூகத்தின் மீது அக்கறை இருந்த காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டுட்டு வரணும் உங்களை சுற்றி என்ன நடக்குது என்பது குறித்து அப்ப எப்படி ஆற்றல் படுத்த முடியும் இன்னைக்கு என்ன நிலமை தெரியுமா தமிழ்நாட்டுல மொத்தம் கனெக்ட் ஆன கைதிகள் இருக்குறாங்க பாருங்க தண்டனை வழங்கப்பட்ட சிறை கைதிகள் ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க சிறைச்சாலைகள்ல தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் அதுல பதிமூணு முஸ்லிம் சமூகம் மொத்த மக்கள் தொகையே 5.6 பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் மொத்த மக்கள் தமிழகத்துல முஸ்லிம் மக்கள் தொகை ஒரு ஐம்பது டூ அறுபது லட்சம் சிறைகளிலே பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கிறோம் கண்டெக்ட் ஆனவர்கள் ஆல் இந்தியா லெவல்ல தேர்ட்டி பர்சென்டேஜ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட முஸ்லிம்களுடைய சதவிகிதம் முப்பது சதவிகிதம் மக்கள் தொகை பதிமூணு சதவிகிதம் இது யாருக்கு வேணாலும் நாளைக்கு நெருக்கடி ஏற்படலாம் நீங்கள் ஆற்றல் இல்லாம இருந்தீங்கன்னு வச்சிக்கோங்கள்கிட்ட எந்த பவரும் கிடையாது வெறுமனை டிகிரியை மட்டும் வச்சிருக்கிறீங்க வெறுமனை ஆலிம ஓதி முடிச்சு பட்டம் மட்டும் வச்சிருக்கிறீங்க ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கீங்க இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க காமர்ஸ் முடிச்சிருக்க அக்கௌண்டா ஒர்க் பண்றீங்க அல்லது வெளிநாட்டுல ஒரு இன்ஜினியரா ஒர்க் பண்றீங்க உங்களால எதை பாதுகாக்க முடியும் உங்களையே பாதுகாக்க முடியும் உங்க சொத்துக்களை பாதுகாக்க முடியாது உங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியாது உங்க வீட்டை பாதுகாக்க முடியாது உங்க கண்டியத்தை பாதுகாக்க முடியாது அப்ப எப்படி உங்களால பாதுகாக்க முடியும் என்ன செய்யணும் இவ்வளவு பெரிய நெருக்கடிகள் வருது சமூக அரசியல் நெருக்கடிகள் வருது இந்த நெருக்கடிகளை திறனோடு தெரியுமா ஒரு ஆளு கூட கிடையாது உச்ச நீதிமன்றத்தில் நல்லா கவனிங்க எழுபது வருஷம் ஆயிடுச்சு இந்த எழுபது வருஷத்துல முஸ்லிம் சமூகம் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு அட்வொகேட்டை நம்பி இருக்கிறோம் கபில் சிப்பிள் என்ற ஒரே ஒரு அட்வொகேட் எல்லா வழக்குகளுக்கும் முப்பது கோடி இருபது கோடி முஸ்லிம்கள் தொடர்பான எல்லா வழக்குகளுக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் மட்டும்தான் முஸ்லிம் சமூகத்தை யாராவது நீங்க இன்டர்நேஷனல் லா படிக்க கூடாது உச்ச நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது நீதிபதி ஆகக்கூடாது உயர் நீதிமன்ற நீதிபதி ஆகக்கூடாது சர்வதேச நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது யாராவது தடுத்தாங்களா என்ன படிச்சு வச்சிருக்கிறோம் எழுபது வருஷமா எல்லாம் அரபு நாட்டில் போய் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறோம் பிரச்சனைகளை பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்கானிக்கிறான் இங்க அடிக்கிறான் அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை இஸ்ரேல் பிரச்சனை அமெரிக்கா பிரச்சனை எல்லாத்தையும் பேசுறோம் இங்க நிக்கிறதுக்கு கிரவுண்ட் இல்ல கண்ணியம் கிடையாது யார வேணாலும் எந்த நேரம் வேணாலும் தூக்கி உள்ள போடலாம் யார் வீட்டுக்கு வேணாலும் ரைடு வரலாம் டிக்னிட்டி இல்லாம இருக்கும் ஒரு சிட்டிசனா அந்த சிட்டிசனா டிக்னிட்டி எது கொடுக்கும் கான்ஸ்டியூஷன் கொடுக்கும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் கொடுக்கும் இந்திய நாட்டில் வாழக்கூடிய குடிமக்கள் அனைவரும் சமம் அப்படிங்கிற அந்த விஷயத்த அந்த உரிமையை ஜனாதிபதியை காட்டிலும் பிரதமரை காட்டிலும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை காட்டிலும் எல்லா நீதிபதிகளை காட்டிலும் இந்திய அரசமைப்பு சட்டம் வலிமையானது பவர்ஃபுல்லானது சட்டம் படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருந்துச்சா நீதிபதி ஆகிறதுக்கு ஏதாவது தடை இருந்துச்சா உங்களை யாரும் கைய பிடிச்சு தடுக்கிறாங்களா ஒரே ஒரு வழக்கறிஞரை வச்சிருக்கிறோம் எல்லா இஷ்யூஸையும் பாருங்க மாட்டரிச்சி விவகாரம் தலாக் விவகாரம் சிவில் சட்டங்கள் பொது சிவில் சட்டம் எது வந்தாலும் கப்பல் சிப்பில் தான் நிற்கிறார் ஏன் காசு பணம் இல்லையா படிக்கிறதுக்கு காசு இல்லையா கோடி ரூபா போட்டு வீட்டை கட்டுறீங்க ஒரு ஆளை வச்சுட்டு இருக்க வெக்க கேடு வருஷம் ஆச்சு இந்த எழுபது வருஷத்துல

ஜவஹர்லால் நேரு சொல்றாரு மூன்று ஆண்டுகளில் முகமது என்ற ஒரு நபி ஒரு இறை தூதர் ஒரு மனிதர் பிறந்தார் தன்னை இறை தூதராக அறிவித்தார் காட்டு மராண்டிகளாக வாழ்ந்த ஒரு கூட்டத்தை கையில் எடுத்து பண்படுத்தினார் கற்றுக் கொடுத்தார் அவர்களை திறன்படுத்தினார் அடுத்து வந்த ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தினுடைய ஆட்சியாளர்களாக அவர்கள் மாறி போனது விந்தையிலும் விந்தை நான் சொல்லல என்ற புத்தகத்தில் உலக வரலாற்றை எழுதி முடித்த ஜவஹர்லால் நேருடைய ஸ்டேட்மெண்ட் இந்த உலகத்தில் மத்திய காலம் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளும் உலகத்தினுடைய ஆட்சியாளர்களாக இருந்தது முஸ்லிம்கள் உங்களுடைய முன்னோர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் தொடராத துறைகளே கிடையாது அவர்கள் கட்டுத்தராத விஷயங்களே கிடையாது அவர்களிடமிருந்து படித்ததை தான் இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் மேம்படுத்தி அறிவியல் தொழில்நுட்பத்திலே வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில நாலேஜ் இருந்து வந்துச்சு அரபுகள் கொடுத்தது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு காசு இருந்து வந்துச்சு திப்பு சுல்தானும் சாஜித் தவுலாவுடைய ரெண்டு இடத்துல வந்து அடித்த கொள்ளை யூரோப்பியன் கண்ட்ரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில டெவலப் ஆகி போயிருக்கிறது ஆயிரம் வருஷத்தினுடைய வரலாறு படிங்க சும்மா வாழ்ந்துட்டு போகல உலக வரலாற்றில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இந்தியா பொருளாதார வல்லவரசாக இருந்திருக்கிறது ஆசிரியர் பொருளாதார வரலாற்றாளர் எழுதி குவித்திருக்கிறார் பாருங்க ஒரு புத்தகத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இந்தியா உலக பொருளாதார வல்லரசு செவன்டேஜ் யாருடைய ஆட்சியில முகலாய பேரரசனுடைய ஆட்சியில உலக இந்திய வரலாற்றிலே எந்த காலத்திலும் இந்தியா பொருளாதார வல்லரசாக இருந்தது கிடையாது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல பொருளாதார வல்லரசாக இருந்திருக்கிறது எந்த பட நமக்கு சொல்லி தந்திருக்கணுமா தந்திருக்கா இது யார் படி எப்படி படிக்கிறது நீங்க தேடி தேடி போய் படிச்சு பார்த்தா தான் இதெல்லாம் தெரிய வரும் அதனால இந்த நாட்டுல நம்முடைய பங்களிப்புகள் என்னன்னு நீங்க தெரியணும் இந்த சொத்துக்கள் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியும் வக்ஃபு சொத்துக்கள் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியும் திருச்சி இருக்குது பாருங்க ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அத மறந்து விட்டு அத நாசம் பண்ண பெருமை நம்மளுக்கு தான் தேரும் ஆறாயிரம் ஏக்கர் நிலம் ராணி மங்கம்மா கொடுத்தது குந்தவை நாச்சியார் கொடுத்தது இந்த பின்னால இருக்கக்கூடிய துப்பாக்கி தொழிற்சாலை பாரதிதாசன் யூனிவர்சிட்டி எல்லாம் தெரியுமா கையில மூன்றாவது ஒட்டு ஒட்டுப்பொத்த நிலப்பரப்பில் மூன்றாவது சொத்துக்கள் வத்து சொத்து நீங்க சட்டம் படித்து சர்வதேச சட்டம் படித்தவர்களாக உருவாகி வராத வரையிலும் இந்த சொத்துக்களை பாதுகாக்க முடியாது முஸ்லிம் சமூகத்தினுடைய கண்ணியத்தை பாதுகாக்க முடியாது உங்க குடும்பத்தை உங்களால பாதுகாக்க முடியாது இரண்டாவது இந்த நாட்டுக்கு நாம் சுமைகளாக இருக்கக்கூடிய அது சொத்துக்களாக மாறணும் நல்ல கவனிங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் சொத்துக்களாக மாறணும் எப்படி சொத்துக்களாக மாறுறது என்ன கான்ட்ரிபியூஷன் இந்த குடியரசு இந்தியாவில முஸ்லிம் சமூகம் செஞ்சிருக்குது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஞ்ஞானிய காட்டுங்கன்னா உடனே ஒரே ஒருத்தரை தான் சொல்லுவோம் அவர் மௌத்தா போயிட்டார் அப்துல் கலாமை தான் சொல்லுவோம் வேற என்ன கான்ட்ரிபியூஷன் ஏன் செய்யல எல்லா ஒரு டிகிரி முடிச்சு முடிக்காமலேயும் போய் கல்ஃப்ல அரபு நாட்டுல கடந்தீங்க அப்படின்னு சொல்ல முன்னோர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்ல என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும் மக்கள் புற்று நோயில் செத்து கொண்டிருக்கிறார்கள் உங்களை சுத்தி உங்க வீடுகள்ல நடந்துகிட்டு இருக்குது கேன்சர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது திருச்சியில இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிடல்ஸ்லயும் போய் பாருங்க எத்தனை கிட்னி பேஷண்ட் அதுல முஸ்லிம்கள் எவ்வளவுன்னு போய் பாருங்க இது நாளுக்கு நாள் அதிகரிக்கும் நீங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் விஷமா போயிருக்குது குடிக்கிற தண்ணி விஷம் இப்ப குடிச்ச டீ விஷம் எல்லாம் விஷமா இருக்குது இந்த விஷத்தையே குடிச்சிட்டு வெந்தத்தை தின்னுட்டு விதி வந்தா சாவுறங்கிற நிலைமை நம்ம நிலைமையா அல்லா ஒரு சொல்ல சிந்திக்க சொல்லலையா அப்ப என்ன செய்யணும் நீங்க மைக்ரோபயாலஜிஸ்டா உருவாய் வரணும் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கணும் எம்பிபிஎஸ் படிக்கிறது இல்ல டாக்டரா போறதில்லை முஸ்லிம்களுடைய பாரம்பரியம் என்ன மருந்து கண்டுபிடிப்பது நோய்க்கு முன்னால இந்த பூமியில மருந்து தான் இருக்குது அல்ல மருந்த தான் படைச்சிருக்கிறான் கண்டறிதல் கண்டறிதல் மருந்தை கண்டறிதல் மைக்ரோ படிங்க பிஹெச்டி பண்ணுங்க மகத்தான சாதனையாளர்களாக உருவாகி வருவீங்க குடிக்கிற தண்ணி எல்லாம் நாசமா போயிருச்சு நிலத்தடி நீர் உப்பா போச்சு அதனாலதான் கிட்னி ஃபெயிலியர் ஜாஸ்தியா இருக்குது

ஒரு முஸ்லிம் என்ன செய்யணும் மருந்து கண்டுபிடிக்கணும் எல்லாத்துக்கும் தீர்வை வச்சிருக்கிறான் மருந்து கண்டுபிடிக்க மாட்டீங்களா ஒரு டிகிரி முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்பெனியில போய் பத்தாயிரம் இருபதாயிரம் வேலை தேடுறதா ஒரு மூமின்களுக்கான கல்விக்கான அடையாளம் அது கல்வி என்பது காசு சம்பாதிக்கிறதுக்கா மாபெரும் சீர்திருத்தத்துக்கானது கல்வி சாதாரணது கிடையாது அதனால அன்பு சகோதரர்களே நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய இலக்கை பெருசாக்குங்க அறிவை விசாலப்படுத்துங்க அறிவை அட்வான்ஸா கொண்டு போங்க டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சென்ச்சுரிக்கு நாலேஜ் அந்த மாதிரி கொண்டு போங்க உங்களுடைய நாலேஜ் உலகளாவிய பார்வைக்கு வாங்க அல்லாவுடைய தீனுல் இஸ்லாம் மார்க்கம் உலகளாவிய மார்க்கம் பெருமானார சூழ்நாய் சல்லாலை செல்லம் ரஹமத்துல் ஆலமின் ஆலமீன் உலகத்துக்கான அருக்கொடை குரான் சுன்னா இது இரண்டும் உலகத்தினுடைய இறுதி நாள் வரைக்குமானது உலகம் முழுமைக்குமானது உலகத்தில் தோன்றக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்மானிக்க கூடியது முஸ்லிம்கள் ஏன் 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 தெரு இந்த குறுகிய எல்லைகளை உடைத்தேரிய விசாலமா சிந்திங்க சர்வதேச விஷயத்தை அலசி பாருங்க அது சம்பந்தமா படிங்க என்னுடைய கல்வி ஆராய்ச்சி கல்வி வரையிலும் ஒரு முஸ்லிம் பையனுடைய இலக்கு எப்படி இருக்கணும்னா வரைக்கும் பின்னால ரிசர்ச்

அறிவியல் ஆர்வம் மிக்கவர்கள் ஆராய்ச்சியாளராக உருவாய் இனி கல்ஃப் கண்ட்ரிஸ்ல ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு வேலை இல்ல அந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு சவுதியில இருக்கக்கூடிய இருபத்தெட்டு யுனிவர்சிட்டிஸ் இருக்குது இந்த இருபத்தெட்டு யுனிவர்சிட்டில எழுத்தஞ்சி பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் இருக்குது புல்லி ஃபண்டட் ப்ரோக்ராம்ஸ் நீங்க ஒரு மாஸ்டர் டிகிரி மட்டும் முடிச்சிட்டு தொடர்பு கொள்ளுங்க உங்களுடைய பிஹெச்டிகளை முடிக்கிறதுக்கான பொறுப்பு எங்க பொறுப்பு மாஸ்டர் டிகிரி மட்டும் நீங்க நீங்க எல்லாம் முடிங்க எல்லாருமே முடிங்க அத்தா அம்மாட்ட சொல்லி நான் ஒரு வருஷம் யூகேல போய் படிக்கணும் எங்க படிக்கணும் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும் கேம்பிரிட்ஜ்ல படிக்கணும் ஹார்வர்ட்ல படிக்கணும் எடின்பர்க் யூனிவர்சிட்டியில படிக்கணும் கிளாஸ்கோல படிக்கணும் இன்டர்நேஷனல் லா படிக்கணும் இன்டர்நேஷனல் லால பிஹெச்டி பண்ணணும் சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கணும்னா என்னுடைய முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல டைனமிக் லீடரா போய் நிக்கணும் ஒரு டைனமிக் அட்வொகேட்டா போய் நிக்கணும் இல்ல அவ்வளவு தூரம் போக முடியாது இருபத்தி ரெண்டு வயசுல ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி டிஸ்ட்ரிக் கோர்ட் ஜட்ஜா போயிட முடியும் அவன் பின்னால ஒரு சைரன் வச்ச கைஸ்கார்டு வரும் ஆசை இல்லையா நீதிபதியா போய் உட்கார்றதுக்கு என்ன அநியாயம் இது ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய முஸ்லீம் மாற்றி அமையுங்கள் சகோதரர்களே ஆலிம் கோஸ் முடிச்சிருக்கிறீங்க பாருங்க நீங்க தான் சட்டம் படிக்கணும் சரியாவையும் படிக்கிறீங்க இந்த உலகத்தினுடைய சட்டத்தையும் படிக்கிறீங்க

ஒரு ஊர்ல இருக்கிற அரம்பத்தி மேலப்பாளையத்தில திருநெல்வேலில வந்து இருக்கிறீங்க ஒரு அம்பது மைக்ரோபயாலஜி இருக்க மேலபாளையம் திருநெல்வேலி முகமே மாறி போயிடும் தமிழக முஸ்லிம்கள் குறித்த பார்வையே மாறி போயிடும் பத்தே வருஷத்துல மாற்றம் விதின் டென்னியஸ் பதினேழு வயசுல இருக்கிறீங்க இருபத்தி ஏழு வயசுல நீங்க ஒரு யங் சயின்டிஸ்டா மாறிடுவீங்க இடைநிறுத்தம் செய்யாதீர்கள் ஒரு அண்டர் கிராஜுவேஷன் உங்களை தகுதி உங்க பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண முடியாது நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடிக்கிட்டே இருக்கும் ரிசர்ச் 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 ஒண்ணு இங்க இல்லனா வெளிநாட்டுல இன்னைக்கு எது மிக்கதோ அதிகாரமிக்கதோ மிக்கதை நாம் கைப்பற்றணும் முஸ்லிம்கள் எழுச்சி அடைய அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் மார்க்கம் எழுச்சி அடையும் முஸ்லிம்கள் வளம் பெற வளம் பெற அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் எழுச்சி பெறும் அதத்தான் ஜவஹர்லால் நேரு சொல்றாரு மூன்று ஆண்டுகளில் அவரை உருவாக்கிய அந்த தலைமுறை அவருடைய சந்ததிகள் ஆயிரம் ஆண்டுகள் உலகத்தினுடைய மாறி போனார்கள் நடந்த சம்பவத்தை இன்னொரு சொல்றாரு பாருங்க எந்த விதமான போர் பயிற்சியும் இல்லாத ஒட்டகங்களோடு சுற்றித் திரிந்து ஒரு கூட்டம் நம்மளுடைய காலம் ஆராய்ச்சியாளர்களாக நீங்க மாறணும் சட்டத்துறையிலே மாபெரும் வல்லுநர்களாக நீங்க மாறணும் தமிழகத்திலே பனிரெண்டு கல்லூரிகள் இருக்கிறது நீங்கள் இலவசமாக படிக்கிறதுக்கு எந்த சமூகத்துக்கும் கிடையாது எந்த கிடையாது முப்பது வருஷத்துல முஸ்லிம் சமூகம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அள்ளி குவித்து பனிரெண்டு கல்லூரிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் வரையிலும் நீங்கள் படிக்கிறதுக்கு போன்ற ஒரு கிடையாது படிக்கிற வரைக்கும் உங்களுக்கு முழுவதும் கட்டணம் இல்லாமல் படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அல்லா ரபுல் நீங்கள் அனைவரும் அத்தகைய ஆற்றலை வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு நான் சொன்ன விஷயங்களை மனசுல வச்சுக்கீங்க ஆற்றல் மிக்கவர்களாக நீங்கள் உருவாகி வருவதை தவிர சிறுபான்மை சமூகம் தன்னை ஆற்றல் படுத்திக் கொள்வதை தவிர வேறு தீர்வே கிடையாது There is no solution. உங்களை நீங்கள் ஆற்றல் படுத்திக் கொள்வது உங்க சந்ததிகளை ஆற்றல் படுத்திக் கொள்வது ஒரு கையில அல்லாஹ்வுடைய வேதமும் பெருமானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகள் குர்ஆனும் சுன்னாவும் மறு கையில ஆராய்ச்சி ரிசர்ச் முஸ்லிம் சமூகத்தை அதிகாரமிக்க சமூகமாக பத்தே ஆண்டுகள் மாற்றி அமைத்துவிடும் எல்லாம் வல்லாரா ரூபு ஆலமின் மகத்தான வாய்ப்பை இங்க வந்திருக்க கூடிய அனைவருக்கும் தந்தரல வேண்டும் ரபுல் ஆலமின் அஸ்லாம் வலிகம் வரம்தல்ல வர